நீங்க உங்க மேல வைக்கிற இந்த நடிப்புன்னு சொல்றதெல்லாம் நீங்க கூலா எடுத்துக்கலாம். அது வெளியே என்ன ப்ராஜெக்ட் ஆயிருக்குன்னு உங்களுக்கு சொல்லப்படுது. அது நாகரிகம் இல்லை, அது நல்லது இல்லை.
ஹலோ மக்களே, welcome back to our channel. Bigg Boss season nine இன்னைக்கான ப்ரோமோ த்ரீ ரிலீஸ் ஆயிடுச்சு. இந்த ப்ரோமோக்காக தாங்க நான் காலையில இருந்து வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். விஜய் சேதுபதி அவர்கள் வந்து நம்ம பார்வதி அவர்களுக்கு வந்து சில அட்வைஸும் கொடுக்குறாரு. நம்ம ஹவுஸ்மேட்ஸ் வந்து அவங்க மனசுல இருக்கிறத பார்வதி கிட்ட ஓப்பன் அப்பும் பண்றாங்க. இதுக்கு வந்து ஒரு டாஸ்க் மாதிரி விஜய் சேதுபதி சார் வந்து கண்டக்ட் பண்ணிருக்காரு. அந்த டாஸ்க் வந்து இந்த வீட்டுல இவ்வளவு நாளா வந்தவங்க வந்து யார் வந்து நடிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த டேக் ஆக்ஷன் கேமரா அந்த ஒரு தட்டுவாங்களே அந்த கிளாப் அதை வந்து கொடுத்திருந்தாரு. அதை வந்து முக்காவாசி பேர் வந்து எனக்கு தெரிஞ்சு Vj Parvathy அவர்களை தான் வந்து போயிட்டு கிளாப் பண்ணிருக்காங்க போல. நம்ம பிரவீன் காந்தி அவர்கள் வந்து என்ன சொல்றாருன்னு பாத்தீங்கன்னா, இந்த வீட்டுல யாராவது ஒரு பாயிண்ட் எடுத்துட்டாங்கன்னா அது வந்து அவங்க பாயிண்டா மாறிடும். அது அவர் எந்த மீன் பண்ணி சொல்றாருன்னா, இந்த வீட்டுல எதனா ஒரு சண்டை நடந்தாலோ இல்ல எதனா ஒரு கான்வர்சேஷன் நடந்தாலும் அதுல வந்து அவங்க தான் இருக்கணும், நான் தெரியணும் அப்படின்னு சொல்லிட்டு கேமரா கான்சியஸ்க்காக ஒரு ஆக்டிங் கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவரோட பாயிண்ட்டை வந்து சொல்றாரு. நெக்ஸ்ட் வர நம்ம கனி அவர்களும் அதே தான் சொல்றாங்க. துஷார் வந்து நேற்று போயிட்டு அவங்கள வந்து விலக்கி விட போனாங்க. ஒரு சண்டை நடந்துட்டு இருக்கு, அதுல வந்து நந்தினி அவர்கள் வந்து கத்திட்டு இருக்காங்க. அப்போ வந்து அவங்க வந்து வெண்ட் அவுட் ஆயிட்டோம், அதனால நீங்க வந்து போவாதீங்கன்னு சொல்லிட்டு அவங்கள வந்து தடுக்கும் போது அவங்க வந்து இல்ல இல்ல நான் நிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சண்டையை வந்து வாண்டடா கிரியேட் பண்ணிருப்பாங்க. அதுக்குதான் வந்து நம்ம கனி அவர்கள் சொல்றாங்க, இந்த மாதிரி அவனை வந்து தள்ளி போ, டூ ஃபீட் டிஸ்டன்ஸ்ல நில்லு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி ரூடா பேசுறதுலாம் வந்து ஆக்டிங் மாதிரி தான் எனக்கு தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து அவங்களோட பாயிண்ட்டை சொல்லியிருந்தாங்க. நெக்ஸ்ட் நம்ம கெமி அவர்கள், கெமி வந்து என்ன பாயிண்ட் சொல்லியிருந்தாங்கன்னு பாத்தீங்கன்னா, உங்களுக்கு ஒரு விஷயம் என்கிட்ட பிடிக்கலன்னா அதை பிடிக்கலன்னு சொல்லிடுங்க, அதை விட்டு என்ன ட்ரிகர் பண்ற மாதிரிலாம் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இது எதனாலன்னு பாத்தீங்கன்னா, நேத்து வந்து திவாகர் கிட்ட வந்து நம்ம பார்வதி அவர்கள் சொல்லிட்டு இருந்தாங்க, இந்த மாதிரி என்னை ஃபுல்லா அடிச்சு காயப்பட வச்சுட்டா, ஆனா வந்து இப்ப வந்து சாப்பிட்றியான்னு கேக்குறா, அதெல்லாம் அவ காதுக்கு கேட்கும், கேட்காத மாதிரி நடிக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு அவளை ட்ரிகர் பண்ணாங்க. அதெல்லாம் வந்து கெமி வந்து கிளீனா எங்க சொல்லியிருந்தாங்க. இதெல்லாம் கேட்டு நம்ம Vj Parvathy என்ன பண்றாங்கன்னா, அப்படியே கேஷுவலா இருக்காங்களாம், கூலா எவனா எதனா பேசுங்கடா நான் பாத்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி இருக்கும்போது நம்ம VJS தரமா ஒரு பதிலடி கொடுத்தாரு. இதுக்குதான் வந்து நான் அந்த ப்ரோமோக்கு ரொம்ப நேரமா வெயிட் பண்ணிட்டு இருந்தேன் அப்படின்னு நான் சொன்னேன். அதுக்கு நம்ம VJS என்ன சொல்றாருன்னு பாத்தீங்கன்னா, உங்களை நடிக்கிறாங்க அப்படின்னு சொல்றதை வந்து நீங்க கூலா எடுத்துட்டு போயிடலாம், பட் ஆனா வெளியே என்ன ப்ரொஜெக்ட் ஆயிருக்கு அப்படின்னு சொல்றதான் உங்களுக்கு வந்து உள்ள சொல்லப்படுது அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு விஷயம் மெயினா சொல்லியிருந்தாரு. அது நாகரிகம் இல்ல, நல்லது இல்ல அப்படின்னு ஒரு விஷயத்த ஆணித்தனமா சொன்னாப்புல. அதுதான் வந்து இந்த ப்ரோமோலயே எனக்கு ரொம்ப பிடிச்ச பாட்டு. ஏன்னா அவங்க பண்றது அப்படிதான் இருக்கு, அநாகரிகமா தான் பிஹேவ் பண்றாங்க. அதை வந்து நம்ம VJS வந்து சொல்லிட்டாப்புல. அதனால வந்து நம்ம Vj Parvathy வந்து கதறி கதறி அழுதுட்டு இருக்காங்க திவாகர் கிட்ட. எபிசோட்ல வந்து இன்னைக்கு எபிசோட் ரொம்ப ஃபயரா இருக்கும்னு நினைக்கிறேன், பொறுத்திருந்து பார்க்கலாம். Vj Parvathy பத்தின கருத்துக்களை ஹவுஸ்மேட் சொன்னது கரெக்டா ராங்கான்றதை கீழே கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. அதை பார்த்து நான் தெரிஞ்சுட்டு அதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூட இருக்க பெல் ஐக்கனை தட்டி விடுங்க. அப்பதான் நம்ம போற வீடியோ உடனே உடனே வந்து சேரும். Love you, bye, take care.